இந்து உங்க எல்லாருக்கும் எவ்வளவு பிடிக்குமோ அதை விட எனக்கு அதிகமா பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. நான் உண்மையா அவளை ரொம்ப லவ் பண்றேன். பட் உங்களுக்கு ஆர்மினா பிடிக்காதுல்ல. உங்களை மீறி நான் எப்பவும் எதுவும் பண்ண போறதில்ல அங்கிள்.
ഒരു ആർമിക്കാരൻ എന്റെ മകളെ കെട്ടിച്ചു കൊടുക്കുക എന്ന് പറഞ്ഞാൽ ആ ഓർമ്മകളെല്ലാം കൂടി എന്റെ മനസ്സിൽ വരും. I am not able to do it.
சரி, எங்க அம்மாவுக்கு நான் ஆர்மியில இருக்கிறது பிடிக்கல இன்னைக்கு வரைக்கும். அதே மாதிரி இந்த அப்பாவுக்கும் பிடிக்கலன்னு நினைச்சுக்கிறேன். பட் நான் இப்போ யங் ஆஃபீஸர்ஸ்க்கு weapons handling and urban warfare சொல்லித்தரேன். Peaceful posting.
Army life എന്ന് പറഞ്ഞാലേ അൺസർട്ടൺ ആണ്. അവിടെ എന്തും സംഭവിക്കാം.
இங்க யாரும் பர்மனண்டா தங்கிட போறது இல்லை அங்கிள். ஒவ்வொருத்தனுக்கும் அவன் பிறந்த உடனே அவனுடைய டைம் டிக் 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 டிக்னு ஓட ஆரம்பிச்சிருது. நம்ம என்ன பண்ணாலும் ஒண்ணுமே பண்ணலனாலும் அந்த டைம் ஓடிக்கிட்டே இருக்கும். நிக்கிற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். பைபிள் பகவத்கீதா ரெண்டுமே டெத்தை பத்தி ஒண்ணுதான் சொல்லியிருக்கு. நீ எவனா இருந்தாலும் வந்த வேலை முடிஞ்சோடனே கிளம்பு. ஆனா அந்த வேலை முடியிற வரைக்கும் நீ வாழ்வ. எங்க இருந்தாலும் என்ன வேலையில இருந்தாலும். நான் ஆர்மிக்கு போயிட்டாலே செத்து போயிடுவேன்னு அர்த்தம் இல்லை அங்கிள்.
അതല്ല മോനെ, ഞാൻ
அவ்வளவுதான். இப்ப இந்த மோனேன்னு சொன்னீங்கல்ல, இது போதும் அங்கிள் எனக்கு இப்போ.